ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஒரு நியூஸ் நடந்திருக்குது. இந்த நியூஸ் கேட்குறதுக்கே பயங்கர பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்களை ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்த் நீல் அவர்கள் மீட் பண்ணியிருக்காரு. இது வந்து கேட்குறதுக்கே என்ன சொல்கிறதுன்னு தெரில, அந்தளவுக்கு ஒரு குஸ் மூமெண்ட்டாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமான வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷனில் நம்ம தலைவர் நடித்து நூற்றி எழுபத்தஞ்சாவது படத்தை வந்து பிரசாந்த் நீல் டேரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. தலைவர் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல்கிட்ட கதையை கேட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒரு மேஸான ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு தெரியும். கேஜிஎஃப் கேஜிஎஃப் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு படத்தையுமே ஒரு தாறுமாறான ரெக்கார்டு வச்சுச்சு. அதுக்கப்புறம் இப்போ சலார் படத்தையும் எடுத்தாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டாரு கேஜிஎஃப் ஒன் அண்ட் டூவில் பிரசாந்த் நீல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து கண்டிப்பாக டேரக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க. ரெண்டு பேருமே இணையணும், இணைஞ்சு ஒரு படம் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து வேற லெவலான ஒரு சம்பவமாக இருக்கும். அடுத்தடுத்த படங்கள் வந்து அப்டேட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம தலைவர் அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ஒரு கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க, அந்த நூறு நாளைக்கான கிளிம்ஸ். அதே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்குது. இப்போ அடுத்து வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம் வந்து தலைவரை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா பிரசாந்த் நீல் செம்மையாக இருக்கும். இது சொல்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு தெரிக்குது கூஸ்பம்ஸ். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் வந்து வரணும் சீக்கிரமே வந்து ஹோம்பாலே சைட்லேருந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக தலைவர் வச்சு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ மாசான ஒரு சம்பவம் போயிட்டுருக்கு. யாரெல்லாம் வந்து இந்த ஒரு அப்டேட் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட கேமியோஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாமா. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ தான் வரப்போகுது, மிகப்பெரிய ஒரு கேமியோ தான் வரப்போகுது. அது வந்து நிறைய ஆக்டர்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்காமா. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு சம்பவம் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் வந்து தலைவர் நூற்றி எழுபத்தஞ்சு படத்தோட அப்டேட் ஹோம்பாலே சைட்லேருந்து வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறேன். Thank you friends.